எனிவேஸ் நானும் உங்கள் கேமுக்கு கற்றுக்கு ஸோ என்ன பார்க்க போனால் ஃப்ரெண்ட்ஸ் ரீயூனியன் கமிஷன் வந்து பார்க்க போகிறோம் ஸோ வாங்க கேம் குள்ள போகலாம் ஸோ இந்த மிஷனில் வந்து என்ன ட்ரவர் வந்து இந்த வில்லேஜ்லேருந்து அவர் வந்து சிட்டிக்கு போயிடுவார் வாங்க மிஷன் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸோ போகலாம் வாங்க Michael Townley. There's two Michael Townley women in LS. One is eighty three, and the other one is in kindergarten. I have to teach her to put him on the phone. So the Go to Timmy Moklopa. உதவி பண்ணுற மாதிரி கூப்பிட்டு மூக்கில் ஃபஸ்ட்டான் உண்டான் வந்து பேஸ்டர்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு தெரியும் இப்போ வந்து இதை நாங்கள் சொல்லக்கூடாது இந்த கேமில் ஆனால் இவன் அப்படி தான் பேசுகிறான் முக்கால்வாசி இவன் கெட்ட வார்த்தை தான் பேசுகிறான் பேட் வெட்ஸ் தான் வாங்க போலாம் ட்ரெயினில் பார்க்கங்க நம்மளோட காரை காணும் தோக்குது ஏற ஏறா எல்லாம் ஃபுல்லாக அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கோம் தான் புல்லட் ப்ரூஃப் ஆனால் என்ன கார் வந்து இவனுக்கு பின்னாடி வந்து அந்த இதெல்லாம் போட்டு கவர் பண்ணுறான் என் வண்டி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் டேர்ன் ஆகாது மீதி இருக்கிற எல்லா வண்டியும் வந்து ஸ்கிட் அடிச்சுன்னு ஒரு மாதிரி பண்ணும் இல்லை டேர்னே ஆகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ட்ரைவர் இது செம்மையாக இருக்குது அப்பறம் ஒரு சும்மா ஒரு இது அடிக்கணும் ட்ரிஃப்ட் அடிச்சு விட்றான் ரி அடிக்கிது நான் டேர்ன் ஆக மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாம் டியூப்லெஸ் டயர் தான் இடி அடிக்குது ஸோ கண்ட்ரோலரில் விளையாடும் போது அந்த ஃபீல் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் இடி இடிக்கும்போது வைப்ரேஷனு ஸோ அதெல்லாம் வந்து நல்லா வேறு உள்ள இருக்கு ஆண்ட்ரேக்கு தான் போட்டேன் எங்கேருந்து எங்கே தூக்கி எடுக்கிது வருங்க இடத்தை ஃபுல்லாக நம்ம வெடிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன் அதான் அதான் ட்ரைவரு உன்னை பார்த்து பயப்படுறான்ப்பா என்னே நீ தாக்க வர பத்தியா உன்ன எதா பண்ணா ஏதோ என்னால் முடிஞ்சது ஐயோ இது இல்ல பல பக்கத்து பில்டிங் தான் சரி இருந்தாலும் நம்மட்ட இருக்கான் நம்மள்தானே பாம ஏகப்பட்டது இருக்கு ஒன் டூ த்ரீ முடிச்சுட்டோம் பாருங்க பிளாஸ் பண்ணியாச்சு சரி வாங்க நம்ம போவோம் பிளாஸ் அண்ட் டாஸ்க்கு மழை பெஞ்சிருக்கிறதுனால தண்ணியில் வழுக்குது ரொம்ப நேரம் தான் அவனுங்க நம்மளை துரத்த மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்குள்ளே அவனுங்களே மறைஞ்சிட்டானுங்க எனக்கு வந்து இந்த மிஷினில் வச்சு இந்த கேமில் இருக்க எல்லாரோட அதாவது ட்ரவரோட காரை தவிர மீதி மைக்கிளோட காரம் ஃப்ரங்கோட காரம் ரொம்ப பிடிக்கும் இது ஒரு மாதிரி இருக்குது ஜீப்பு ஜீப்பில் வந்து பாதி ஜீப்பை வந்து ஒர்ஸ் எடுத்துகிட்டு மீதி அது பண்ண மாதிரி இருக்குது ஆனால் நல்லா இல்லை பார்க்கறதுக்கு நல்லா இல்லை ஆனால் ட்ரவருக்கு வந்து அந்த மாதிரி கார்லாம் செட் ஆகாது இதை மாதிரி லாரி இது மாதிரி இருக்கிறதுக்கு மட்டும்தான் ட்ரவருக்கு வந்து செட் ஆகும் ஆனால் ஒரு ரக்கடான கேரக்டர்ன்றதுனால ஸோ இவனுக்கு அந்த மாதிரி ஸ்மூத்தான காரெலாம் செட் ஆகாது இதை பாருங்க ஒரு டர்ன் கூட ஆக மாட்டேது அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே சேமி சாரி எவ்வளவு எப்ப டேர்ன் பண்ணதுக்கு எது வண்டி டேர்ன் ஆகுது பாருங்க சடனா இந்த வண்டிய நம்ம டேர்ன் பண்ண முடியாது போர் அடிக்குது சோ இந்த காரு சும்மா போட்டேன் இந்த கார் நம்ம போ முன்னாடி விட்டோமா வெடிக்குதான் பார்ப்போமா வச்சிச்சு ஐயோ மிஷினில் இருக்கும்போது நான் தெரியாமல் இது பண்ணுறேனே போலீஸ் கேஸ்லாம் வந்துடுச்சு இருக்கும்போது இது மாதிரி பண்ணக்கூடாது ஸோ நம்ம சும்மா ட்ரை பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஃபண்ணுக்காக பண்ணியாலுமே வெடிச்சிருச்சு அந்த ஸ்டார் பிளிங்காக ஒரே அடியாக போயிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு அந்த ரூட்டு காமிக்கும் ஸோ அந்த ரோட்டு காமிக்கிறதால நம்ம இப்படி தான் சுத்தி ஆகணும் ஒன்றும் பண்ண முடியாது சுத்த போறேன் இப்ப நம்ம கிட்டே வந்துட்டோம் சரி சும்மா ட்ரை பண்ணலாமே அப்படின்றது பண்ணுமா அது வந்து நம்மளுக்காக நல்லா இருக்கும் அந்த மிஷன்லாம் நம்ம செங்குத்தா பாருங்க ஐயப்பன் கோயில் ரோடு மாதிரி இந்த இடத்துல வந்துதான் நம்ம இப்படி தானே ஆகணும் அப்படியே விட்டுருந்தானா நம்ம இங்கே ஒழுங்காக போயிருக்கோம் இங்கே போய் ஒரு இடத்துல நம்ம இதெல்லாம் நல்லா தாங்கும் இந்த வண்டி இடியெல்லாம் நல்லா தாங்கும் அது கண்ட்ரோல் தான் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது டேர்ன் பண்ண எப்போ டேர்ன் பண்ணி நான் ஒரு லெஃப்ட்டு நான் ஒரு லெஃப்ட்டு டேன் மட்டும் டப்புன்னு ரைட் அது எப்போ வருது பாருங்கள் ஸோ இந்த சிட்டிக்குள்ளே தான் நம்ம வரோம் ஸ்டேபிள் ஸ்டேபிள் ஸோ கைஸ் நான் வந்து ஜிடிஏ ஃபைவ் மட்டும் நான் உங்களுக்கு போடப்படுத்து இல்லை ஜிடிஏ சவன் அண்ட்ரிஸ் ஒய் சிட்டி ஜிடிஏ த்ரீ அண்ட் ஜிடிஏ ஃபோர் இதெல்லாம் போட போகிறேன் ஆர்டராக போட போகிறேன் ஸோ எல்லா மிஷனும் கம்ப்ளீட்டாக போடுவேன் ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணமாட்டீங்க சப்ஸ்கிரைபே பண்ணுங்கள் அதுதான் நான் போடுற எல்லா கேமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால சாரி லைக்கு வந்து உங்களோட விருப்பங்காய் நான் எதுவும் சொல்ல சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுருங்க ஆனால் லைக் வந்து நீங்கள் எப்படியோ வெள்ள பிடிச்சிருந்தா போடுங்க ஸோ வந்துட்டான் கிட்டேன் இந்த கேம் நான் ஃபோர் இயர்ஸாக விளையாடுறேன் ஸோ ஃபோர் இயர்ஸுக்கு முன்னாடி என்ன எனக்கு இந்த ஐடியா இல்லை யூடியூப்பில் போடணும் யூடியூப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணணும் இருந்தது அப்போ ஆனால் வந்து த்ரீ இயர்ஸ் அந்த ஐடியா இருந்தது ஸோ அப்போ வந்து நம்மளோட லேப்டாப் வந்து இந்த கார்டு இதெல்லாம் இல்லாத ஒரு காரணத்தினால அந்த ஒன்றும் பண்ண முடியல ஸோ அதனால் அந்த கேம் அப்படி விட்டாச்சு இப்போ நம்ம வந்து சிஸ்டம் ஒன்று வாங்கி அதை பில் பண்ணி ஸோ அதில் தான் வந்து ப்ளே பண்ணிட்டுருக்கோம் கேர்ள் ஃப்ரெண்ட் கேள் ஃப்ரெண்ட் சூப்பர் கேம் கழிச்சுது உண்மையாக நீங்கள் விளாட ஆரம்பிச்சீங்கன்னா விடுறதுக்கு மனசே வராது நான் நேத்து மட்டும் நான் எத்தனை மணி நேரம் இந்த கேம் விளாடி இருக்கேன்ட்டு அவளேஸ் அந்த ஸ்டீம்ல பார்த்ததுக்கு முந்நூற்றி அறுபது மணி நேரம் விளையாடி இருக்கேன் இந்த கேமை ஸோ யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கேர்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் வந்து யுவர் சாய்ஸ் பட்டு சப்ஸ்கிரைபும் ஷேராக எனக்கு வேணும் பண்ணுங்கள் ஸோ இந்த மிஷனை வந்து நம்ம முடிச்சாச்சு தேங்க்யூ கேர்ஸ் பை